உண்மையோடு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வில்லாக நின்ற தலைவர், வேலாக நின்ற தலைவர், கேடயமாக நின்ற தலைவர், மனிதநேயமிக்க தலைவர், மானுட பற்றுமிக்க தலைவர், கருணைமிக்க தலைவர், காருண்யமிக்க தலைவர், மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவருக்கு பிறகு இருக்குமா இருக்காதா என்கிற ஆயிரம் சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட நிலையில், ஏனென்றால் அவர் கவர்ச்சி மிக்க தலைவர், மக்கள் சக்தி மிக்க தலைவர், த கரிஸ்மா லீடர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, அப்படி ஒரு கரிஸ்மா லீடராக இருந்த தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்கு பிறகு இல்லை. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை என்று சொன்னார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த பணிகளை நான் ஆற்றுவேன், மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்திலே அமர வைப்பேன் என்று சொல்லி சூளுரைத்து சுடர்முகம் காட்டி எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடித்து துரோகிகளை மண்ண கப வைத்து அசைக்க முடியாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரை நூற்றாண்டு காலமாக, அதாவது ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை எழுதிய தலைவி, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவி, இந்திய துணைக்கண்டத்தில் தேசிய அரசியல் இருக்கிற கட்சிகள் தான் ஒன்றிலிருந்து ஐந்து இடங்களை தக்க வைக்க முடியும் நாடாளுமன்ற தேர்தல் களத்திலே. ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மாநில கட்சி அந்த ஐந்துக்குள் ஒரு இடத்தை பிடிக்குமா என்கிற ஐயப்பாடு எழுந்த நிலையில் இந்தியாவிலே எவரும் சாதிக்க முடியாத ஒன்றை நம்முடைய பெருமதிப்புக்குரிய சாதித்து காட்டி சாதித்து காட்டி அரசியல் வரலாற்றில் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் சென்றிருக்கிற இட்டுச் சென்ற தமிழக அரசியல் வரலாற்றில் மாட்சிமைதாங்கிய அசைக்க முடியாத முதலமைச்சராக திகழ்ந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசியல் வரலாற்றில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொன் மகுடத்தில் ஏற்றுச் சென்றார். அம்மாவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் இருக்கிறார்கள்? எம்ஜிஆருக்கு பிறகு இல்லை என்று சொன்னவர்கள் அம்மா அவர்கள் வந்தார்கள். அம்மாவுக்கு பிறகு இல்லை. நிச்சயமாக அந்த அளவுக்கு மக்கள் சக்தியை ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் இல்லை. ஆகவே இனிமேல் அதிமுக எழுந்திருக்குமா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார். அப்படிப்பட்ட நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு சாதாரண தொண்டன் கூட தலைமை தாங்கலாம் என்று இந்திய அரசியல் கண்டத்தில் நிரூபித்த ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஜம்மு காஷ்மீரில் கூட முற்போக்கு சிந்தனைகள் படைத்த பரூக் அப்துல்லாவுடைய மகன் தான் உமர் அப்துல்லா தான் தலைமை தாங்கினார். பீகாரிலே லாலு பிரசாத்துக்கு பிறகு அவருடைய மகன் தான். உத்தரப்பிரதேசத்திலும் உத்தரகாண்டிலும் முலாயம் சிங்குக்கு பிறகு அகிலேஷ் யாதவ் தான். இப்படி தொடர்ந்து ராஜசேகர் ரெட்டிக்கு பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி தான் ஆந்திராவுக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலை இருந்து வருகிற நிலையில் ஏன் tamilnadu டில் கூட கருணாநிதி, ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி என்கிற குடும்ப அரசியல் தான். ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் தொண்டர்களில் ஒருவர் யார் வேண்டுமானாலும் தலைவராகலாம். தொண்டர்களில் ஒருவர் அந்த ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் சட்டமன்ற குழு தலைவராகவும் மாட்சிமிகு முதலமைச்சராக வர முடியும் என்று இந்திய துணைக்கண்டத்திற்கே பாடம் நடத்திய ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு கிடைத்து தொண்டனாக இருந்து தலைவராக, அதாவது பொதுச் செயலாளராக உயர்ந்து மாட்சிமிகு முதலமைச்சராக திகழ்ந்து இன்று எதிர்க்கட்சி தலைவராக திகழ்ந்து கொண்டு நாளை மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற அருமையண்ணன் edapadiyar அவர்களுடைய உத்தரவுகளை எல்லாம் ஏற்று அம்மாவுடைய பெயரை தாங்கி இருக்கிற கழக புரட்சி தலைவி அம்மாவுடைய பேரவையினுடைய சார்பிலே ஒரு அம்மாவுடைய கோயிலை கட்டி இங்கு மிகப்பெரிய நிர்மாணித்து மாவட்ட கழகத்தின் செயலாளராக பணியாற்றி கொண்டு இந்த பணிகளை எல்லாம் செம்மாந்து செயலாற்றி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்து உரையாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை வழங்கி மகிழ்ந்திருக்கிறார் நம்முடைய பெருமைக்குரிய எங்கள் மண்ணின் மைந்தர், என்னுடைய சொந்த ஊரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற என்னுடைய கூடுதலான பெருமை. அதுபோல் மாத்திரமல்ல, என்னுடைய இனிய நண்பர், முப்பது ஆண்டு கால இனிய நண்பர், அவர் சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற காலம் தொட்டு அண்ணன் டாக்டர் காளிமுத்து அவர்களுடைய வீட்டுக்கு வருகை தருகிற போதெல்லாம் அவரை நான் அவரை என்னுடைய அன்பு சகோதரராக நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர் மாணவர் அணியிலும் நான் இலக்கிய அணியிடமிருந்து பணியாற்றி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து பணியேற்றக்கூடியவர், உப்பை போல எளிமையான ஒரு மனிதர், மழைநீரை போல சுத்தமான ஒரு சகோதரர். அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆங்கிலத்திலே சொல்வார்களே, work is work, work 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 தான், வேலை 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 தான். இதுதான் அவர் இருபத்தி நாலு மணி நேரம் செய்கிற வேலை. இதயம் ஒரு நிமிடம் ஓய்வெடுக்க தொடங்கினால் என்னாகும்? நம்முடைய கதை முடிந்துவிடும். இதயமும் அவரும் ஒன்றுதான். இதயத்திற்கு என்ன செய்ய முடியும்? அன்பு செலுத்த முடியும். அவரிடத்தில் அன்பு செலுத்தினால் அதை போல கூடுதலாக நம்மீதும் அவர் அன்பு செலுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர், நயத்துக்கு நாகரிகம் மிக்கவர், இரண்டு முறை நம்முடைய திருமங்கலம் தொகுதியிலே வெற்றி வாகை சூடி இருக்கக்கூடியவர். மீண்டும் இந்த தொகுதியில் ஹாட்ரிக் வெற்றியை மூன்றாவது முறையாக ருசிக்க இருக்கிறவர். ஏற்கனவே சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக திகழ்ந்தவர், வருவாய்த்துறை அமைச்சராக எட்டாண்டு காலம் பணியாற்றியவர், வானிலை அறிக்கைக்கே வேலை இல்லாமல் அந்த காலகட்டத்தில் செய்து புயலையே புறமுகது ஓட வைத்தவர் என்கிற பல்வேறு தகுதியும் மிகுதியும் படைத்தவர் இன்று மாவட்ட கழகத்தின் செயலாளராக இருக்கிறார். உசிலம்பட்டி, சோழவந்தான், திருமங்கலம் மூன்று முத்தான தொகுதிகளை மூன்று தொகுதிகளையும் நான் வெற்றி காட்டி உங்களுக்கு வெற்றி கனியை தருவேன் என்று எடப்பாடியிடத்திலே சபதம் பெற்றிருக்கிறார். அப்படி ஆற்றல் மிகுந்த புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர். அவர் வந்து இந்த இளமையிலேயே இவ்வளவு பெரிய வாய்ப்பையெல்லாம் பெற்றிருக்கிறார். பல பேர் கூட சொல்லுவார்கள், இவ்வளவு வாய்ப்புகள் அவருக்கு வந்திருக்கிறதே, என்னதான் செய்கிறாரோ ஏதுதான் செய்கிறாரோ என்று கேட்பார்கள். நான் அவர்களிடத்திலெல்லாம் சொல்லுவேன், இன்றும் உங்களுக்கும் சொல்லுகிறேன், நீங்களும் அது பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உழைத்தால் ஒருவர் உயரலாம் என்பதற்கு உதயகுமாரை தவிர வேறு உதாரணம் இல்லை. அப்படிப்பட்ட என் நெஞ்சம் நிறைந்த என் அருமை சகோதரன் ஆர் பி உதயகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அண்ணன் சாத்தூர் சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் களத்திலே வென்ற இருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவர்களே, எப்போதுமே பளபளப்பாகவும் அழகாகவும் இருக்கிற சரவணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அதே போல எங்களோட அவர்களே, நம்முடைய கண்ணன் அவர்களே, ஜெகன் அவர்களே, நம்முடைய அருமை தம்பி காசிமாயன் அவர்களே, சரவணன் அவர்களே, மற்றும் மூசிசோ முருகன் அவர்களே, மற்றும் கழக தெரியுமா இருக்கிற கழகத்துடைய உடன்பிறப்புகளே, வணக்கம். திடீரென்று நான் நம்முடைய உங்களுடைய செல்லப்பிள்ளை மாவட்ட செயலாளர், புரட்சி தலைவி அம்மாவின் பேரவை செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் ஒன்பதாம் தேதி வர வேண்டும், நம்முடைய உண்ணாவிரதத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். நிச்சயமாக வர வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு அந்த வாய்ப்பு தந்திருக்கிறார். இன்று நாங்கள் chennai புறநகரிலே அந்த உறுப்பினர் அட்டை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தலைமை கழகத்திலிருந்து உடனடியாக ஆரம்பித்து விடுங்கள் என்று சொன்னதனுடைய அடிப்படையிலே ஏழு எட்டு ஒன்பது தொடர்ந்து மூன்று நாட்கள் அந்த பணிகளை எங்கள் நிறைவு செய்ய வேண்டும். உடனடியாக அவர் சொன்னார், அப்படி என்றால் பரவாயில்லை, இப்போதே வந்து விடுங்கள், அம்மா கோயில் இருக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறார், ரெண்டு பேரும் முன்னாடியில் நீங்கள் பேசிவிட்டு செல்லலாமே என்று அவர்கள் அழைத்தார்கள். நான் நிறைய புத்தகங்களை தினந்தோறும் வாசித்துக் கொண்டே இருப்பேன். சோவியத் ரஷ்யாவுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும், அமெரிக்க ஏகாதிபத்தியனுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும், செங்கிஸ்கான் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும், இந்திய வரலாற்றை எழுதிய ஜவஹர்லால் நேருடைய நள்ளிரவு சுதந்திரத்தை மிட்நைட் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்று அந்த நூலை எடுத்துக்கொண்டாலும், யாருமே தான் நேசித்த தலைவருக்கு கோயில் கட்டியதாக வரலாறு இல்லை.
குஷ்புக்கு கூட கோயில் கட்டியது உண்டு, இட்லிக்கு கூட குஷ்பு இட்லி என்று பெயர் வைத்தது உண்டு. ஆனால் ஒரு கட்சியினுடைய தொண்டராக இந்த இயக்கத்திலே நுழைந்து அந்த இயக்கத்தையே தன்னுடைய உயிராக நேசித்து சுவாசமாக கருதி அந்த இயக்கத்தினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே அறிமுகத்தை பெற்று அவரிடத்திலே அன்பை பெற்று, அப்படி அன்பை பெற்றதற்கு பிறகு அவர் அவரும் நானும் ஒரே நாளில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அழைத்தார்கள். அப்போது விருதுநகர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், நான் திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், திருச்சி மாநகர் அரியலூர் பிரபலம் சாத்தூர் தொகுதியினுடைய வேட்பாளர் என்று அவரை சொல்ல, எனக்கு வேறொரு தொகுதி தர, அப்போது அருகருகே தொகுதியிலே நாங்கள் தேர்தல் களத்தில் நின்றோம். அப்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், அரு முறையும் அவரோடு தான் நான் போட்டியிட்டேன். அப்போது இரண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே சொன்னேன், அம்மா நான் செத்து போய்விட்டேன் என்ற தகவல் வருமே தவிர தோத்து போய்விட்டேன் என்று தகவல் வராது என்று சொன்னார். அதற்கு காரணம் அருமை சகோதரர் உதயகுமார் போன்றவர்களுடைய அந்த மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார். அப்படி மாவட்டத்தை ஒரு ட்ரிகர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, ஒரு பட்டனை அழுத்தினால் துப்பாக்கியிலிருந்து பாய்கிற தோட்டாவை போல விசை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலோடு அந்த மாவட்ட கழகத்தை செப்பனிட்டு செப்பம் செய்து ஒழுங்குபடுத்தி கட்டமைத்து வைத்திருந்தார். ஒரு மீட்டுருவாக்கமும் புத்துருவாக்கமும் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு புதிய பொலிவோடு மாற்றி காட்டுகிற முயற்சியை அவர் ஏற்படுத்தினார். ஆகவே நாங்கள் உறுதியோடு அந்த களத்தில் நின்றோம். இரண்டாயிரத்தி பதினாறிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் அதே தேர்தல் களத்திலே வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட, களத்தை இழந்திருந்தாலும் கூட வாளை இழக்கவில்லை என்கிற அளவுக்கு தொடர்ந்து tamilnadu முழுவதும் நீங்கள் போய் ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்தை தொடுங்கள் என்று எப்போது பார்த்தாலும் ஒரு நம்பிக்கையோடு பேசுவார், நம்பிக்கையோடு சொல்லுவார். இப்படி தொடர்ந்து அவர் எடுத்துக்கொண்ட காரியத்தை எதை எடுத்தாலும் அதை முத்தாய்ப்பான காரியமாக மாற்ற வேண்டும், முதன்மையானதாக மாற்ற வேண்டும், உச்சத்தை தொடுவதைப் போல மாற்ற வேண்டும், மற்றவர்களுக்கு உதாரணமாக அது திகழ வேண்டும், மற்றவர்களையும் அதை பார்த்து செயல்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வம் அருமை சகோதரர் உதயகுமார் அவர்களிடத்திலே உண்டு. ஏன் என்று இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு அரசியல் தலைவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் தெரியுமா நண்பர்களே? பிறரை செயல்படுத்த செயல்பட ஊக்குவிக்க வேண்டும். இது அவர்களாக செய்ய வேண்டும். அதாவது ஒரு குதிரையை ஒரு ஐந்து பேர் இழுத்துட்டு போய் தண்ணி குடி தண்ணி குடினா கூட அந்த குதிரை குளிக்காது.
ஏன் அப்படின்னா அதுக்கு தாகம் இல்லை. தாகம் இல்லாத குதிரையை இழுத்துட்டு போய் தண்ணி குடிக்க சொல்லி வற்புறுத்தினால் அது குடிப்பது. ஆனால் குதிரைக்கு தாகம் எடுத்தால் அஞ்சு பேர் தேவையில்லை. தமிழரசனும் மாணிக்கமோ சரவணனோ ராஜவர்மோ அதுவா எந்திரிச்சு போய் குடிக்கும் போது தாகம் எடுக்கணும். தாகம் எடுத்ததுனாலதான் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு பேர் நாங்களாம் வந்திருக்கோம், இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கீங்க. அதை விட இன்னொரு சிறப்பு என்னவென்று கேட்டால், நான் ஒரு அண்ணன் நீங்க உடனே இப்ப பேசிடுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு பக்கம் வந்து கறி குழம்பு வாடி எங்களை இழுக்கிறது. சரி, புரட்டாசி என்று சொல்லுகிறார்களே, அதையெல்லாம் அவர் ராஜவர்மன் சொன்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரே பாய்ச்சலா பாய்ஞ்சிருங்க அப்படின்னார். ஆக இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி அறுசுவை உணர்வோடு உங்களுக்கு வழங்கி பெருமைப்படுத்த தகுந்த நிகழ்வு. நான் வந்து நீங்க ஒண்ணு இப்ப இளைஞர்கள்லாம் வந்திருக்கீங்க. நான் வந்து நம்ம கல்லுப்பட்டிக்கு பக்கத்துல பேரையூர் பக்கத்துல சிலமலைப்பட்டி தான் என்னுடைய ஊர், சொந்த ஊர். இப்பயும் எங்க சித்தப்பா எல்லாம் எங்க நிலவ எல்லாம் எல்லாம் விவசாய இடம் எல்லாம் இருக்கு. நான் இப்போது இல்லை, அவரை வந்து சாதாரண மாணவர் ஒரு பருவத்திலிருந்து நான் பார்க்கிறேன். இந்த கூட்டம் இன்னைக்கு நீங்க ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கீங்க. அப்போதும் ஆயிரம் பேர் இருப்பார். ஆயிரம் பேர் கூடுதலாக இப்ப அவர் அமைச்சராயிட்டாரு, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, மாவட்ட செயலாளராக இருக்காரு, மாநில செயலாளராக இருக்கிறாரு. அப்படிங்கிறதுதாங்கிறத விட அப்பையும் அவர் பின்னால எப்படி வந்து பலாப்பழத்தை ஈ வைப்பதை போல மாணவர்கள் இளைஞர்கள் அவர் பின்னாலே நிற்பாங்க. அப்பையும் காலையிலேயும் மதுரையில அண்ணா நகர்ல அவர் வீட்டுல ஹவுசிங் போர்டு வீட்டுக்கு கீழே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் புளியோதரை, தயிர் சாதம், லெமன் ரைஸ் செஞ்சிட்டு இருப்பாங்க. காலையில ரெண்டு மணி ஒரு மணி. நான் கூட எதுக்குங்க அவங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க வருத்துறீங்க அப்படின்னு கேட்பேன். இல்லை இல்லைன்னா நம்மளை நம்பி வர்றாங்க, அவங்கள சாப்பாடு போடணும்ல அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு இவங்க தம்பி அவங்க சொந்தக்காரங்க இவர் ஒரு கீழே உட்காந்து ஒரு ஒரு பேப்பரு, அதுக்கு மேலே ஒரு இலை வச்சு, அதுக்கு பிறகு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு ஒவ்வொன்றா முடிச்சு போட்டுட்டு இருப்பாங்க, பொட்டலம் கட்டிட்டு இருப்பாங்க. பொட்டலம் கட்டி ஐநூறு ஆயிரம் பொட்டலம் வண்டியில ஏற்றின பிறகு வண்டி கிளம்பும், எல்லாரும் அங்கே வருவாங்க. அப்ப நிகழ்ச்சி முடிந்த பிறகு எல்லாருக்கும் கொடுப்பார். இப்போது இல்லை, அவர் எப்போதுமே இந்த உணவு வழங்குகிற பண்பு அவருக்கு உண்டு. அது உணவு என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? அன்புன்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம். இப்ப என்னை ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டார் ரெண்டு மாசத்துக்கு முன்னால். கடலூர் பக்கத்துல நெல்லிக்குப்பம்ங்கிற ஊர். என்னுடைய உறவினர் அந்த பையன் கல்யாணம் ஆகி இப்பதான் குழந்தையெல்லாம் பிறந்தது.
ஒரு குழந்தை பிறந்து ஒரு வயசு. அப்ப நாங்க அந்த பக்கம் போகும்போதெல்லாம் அடிக்கடி என்னை கூப்பிடுவாரு. நாங்க வந்து வரும்போது வர்றேன் தம்பி, நான் பிஸியா இருக்கேன்னு சொல்லி ஒரு நாள் சாப்பாடை கூப்பிட்டார். சாப்பிடும்போது நல்லா இதே மாதிரி கறி குழம்பு மட்டன் என்னென்னமோ கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நான் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து என் காரில் உட்காந்துட்டு நாங்கள் கிளம்புறோம். அப்ப அவர் அவர்கிட்ட சொன்னேன், என்ன தம்பி உன் மனைவிக்கு உனக்கும் சண்டையான்னு கேட்டேன். அவர் சொன்னார், எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமா அப்படின்னாரு. சொன்னாளா அவ எதுவும் அப்படின்னு. அவங்களாம் ஒன்றும் சொல்லலப்பா. அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமான்னு. கறி குழம்புல உப்பு இல்லப்பா, சுக்கா வறுவல்ல ஒன்றும் சத்து இல்லப்பா அப்படின்னு. அதை வச்சு எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமா அப்படின்னா, எந்த வீட்டுல உணவு ருசிக்கலையோ அங்க அன்பு இல்லைன்னு பொருள், உனக்கும் உன் மனைவிக்கும் சண்டையான்னு கேட்டேன் அப்படின்னு. அப்ப சொன்ன, ஆமா மாமா, ஒரு ஒரு வாரமாவே சண்டை, ஆனா குழந்தையெல்லாம் ஒரு குழந்தை பெற்றுட்டோம் அப்படின்னா. குழந்தை பெறது விபத்துப்பா, அது எல்லாருக்கும் நடந்துற போகுது. ஆனா நீ உன் மனைவியை சந்தோஷமா வச்சிருக்கியா வச்சுக்கலையாங்கிறது சாப்பாட்டுல தெரிஞ்சு போயிடும் என்று சொன்னேன். அவன் உடனே வந்து கண்ணி கண் கொல கொலன்னு அழுதுட்டான். இல்லை, எனக்கு அவளுக்கு வாக்குவாதம் வந்துருச்சு, நான் வந்து அடிச்சுட்டேன் அப்படின்னு. அப்படிலாம் செய்யாத, உன்னை நம்பி வந்த பெண், உன்னை நம்பி வந்த பொண்ணுக்கு நீ அப்படி செய்யலாமா? இப்போ வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட வைக்கிறோம், ஒரு வீ இந்த வீடு விருந்துக்கு வர்றோம், திடீர்னு அந்த குழம்பு வந்து சட்டையில பட்டுருச்சு, ஒரு அம்மா ஊத்திருச்சு. நம்ம என்ன சொல்றோம்? பரவாயில்லம்மா, அதனால தெரியாதனமா விழுந்துருச்சுன்றோம். வீட்டிலேயே நம்ம சாப்பாடு வைக்கும் போது நம்ம வீட்டுக்காரம்மா சாம்பார் ஊற்றும் போது சட்டையில பட்டுருச்சு, என்ன சொல்லுவோம்? நீ என்ன மதுரை கலெக்டரா, இப்ப என்ன அவசரம் உனக்கு, மெதுவா ஊற்றக்கூடாது, அறிவு இருக்கான்னு திட்டுறோம். வேறொரு பொண்ணுக்கு தருகிற மரியாதையை நம்ம வந்த பொண்ணுக்கு தரணுமா இல்லையா அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே ஆமா மாமா, இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன். இது எதற்கு சொல்லுகிறேன் என்று கேட்டால், அன்பு என்பது உணவோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே உதயகுமார் என்று சொன்னால் உணவு மாத்திரமல்ல, அன்பும் உணவும் கலந்த ஒருவர் என்கிற காரணத்தினால்தான் அவர் இவ்வளவு பேருக்கும் எப்போதும் உணவு வழங்குகிறவராக ஏற்றிய நெருப்பு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய நெருப்பு இன்னும் அணையாமல் இருநூறு முன்னூறு ஆண்டுகள் இருக்கிறதல்லவா, அதை போல அவர் வழங்குகிற அந்த பண்பும் பாசத்தையும் இன்றல்ல, அவர் சிறு வயதிலிருந்தே நான் அவருடைய குணத்தை பார்த்து வருகிறேன். அப்படிப்பட்டவர் இன்று புரட்சி தலைவி அம்மாவுடைய பேரவையினுடைய சார்பிலே, பேரவை அம்மாவுடைய பேரவையினுடைய சார்பிலே ஒரு மாபெரும் அறப்போராட்டத்தை, உண்ணாவிரதத்தை பழங்காநத்தத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் இங்கே இந்த கடத்திலே நிக்கிறீங்க. நீங்க அங்க ஒன்பதாம் தேதி பார்த்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் இருபதனாயிரம் பேராவது கடத்தில் இருப்பார்கள் போல இருக்கிறது. இதை பார்த்த உடனே என்ன அர்த்தம்? அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடும்.
ஆணை சேனை ஆலம்பு கோட்டை கொத்தளத்தின் மேலே அதிமுகவின் பதாகை பட்டொலி வீசி பறக்க மீண்டும் எட்டாவது முறையான ஆட்சி பீடத்திலே அதிமுக மலரும் என்கிற எண்ணம் மக்கள் மன மனதிலே விதையாக எழுந்துவிடும். அதை விதைத்த பெருமை யாருக்கு உண்டது? உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் அவர்கள். இதுதான் செயல்பட தூண்டுகிறவர் தான் ஒரு தலைவராக இருக்க முடியும். எல்லாரும் என் பின்னால வாங்க வாங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்களா எல்லாரும் என் பின்னால போகணும். காந்தி உப்பு சத்தியாகிரகம் செய்கிற போது அவர் அவரோடு போனவர்கள் ரெண்டு பேர் தான். அதற்கு பிறகு பத்து பேர் வந்தார்கள், பத்து பேர் ஆயிரம் பேர் வந்தார்கள். அவர் உப்பை எடுத்தார். உப்பு எப்பெல்லாம் எடுக்கிறாரோ அதனால் என்ன பிரச்சனை எழப்போகிறது என்று வெள்ளை ஏகாதிபத்திய அரசு நினைத்தது. அப்படி நினைத்துக் கொண்டிருக்கிற போது எல்லா ஊர்களிலும் அவர்களுடைய நிலங்களிலே கடற்கரை பகுதியிலே உப்பளங்கள் இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போங்கள், உப்புக்கு எதற்கு வரி என்று ஒரு சொன்னார். இந்தியாவை கொந்தளித்து எழுந்தது உப்பு சத்தியாகிரகத்துக்கு பிறகு விடுதலை வேள்வி வேகம் எடுத்தது. அதான் ஒரு தலைவருக்கு அழகு, அதுதான் தலைவர் பின்பற்ற செய்யப்படும். அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவ ஒரு பண்பு மிக்கவர் தான் உங்களுடைய அருமை சகோதரர் நம்முடைய உதயகுமார். ஆக இன்று இந்த அரசாங்கம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அரசாங்கம் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக கொடுக்கக்கூடிய அந்த வேகத்தை மக்களிடத்திலே காட்டியிருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. மக்களிடத்திலே காட்டியிருக்கிறார்களா? நன்மைக்காக ஏதாவது செய்திருக்கிறார்களா? சாதனைகள் ஏதாவது செய்திருக்கிறார்களா? கேட்டால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? திராவிட மாடல் ஆட்சி. ஏதோ ஒன்று சொன்னா அது ஏதோ ஒரு கிளிக் ஆட்சி ஓடிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சின்னு எந்த அமைச்சர்த்தையாவது யாராவது கேளுங்களேன், இப்ப மூர்த்திட்ட கேளுங்களேன், அவன் ஊரை விட்டே போயிடுவார், இனிமேல் நான் வரமாட்டேன். சேரவட்டி முத்தியாமகன் ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காரு. மணிமாறன் கேளுங்க, என்னை நானே பள்ளிக்கூடத்திலே போகாதவன், மழைக்கு கூட ஒதுங்காதவன், என்னைய போய் திராவிட மாடல்னு சொல்றீங்களே, இது நியாயமா அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதுங்கிறார். இப்படி யாருக்குமே தெரியாது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார். அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஏஐஓ விசிட்டு போவார். ஒரு பெரிய அதிகாரி பள்ளிக்கூடத்துக்கு எப்படி நடக்குது, பாடம்லாம் நடத்துறாங்களா, மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்களான்னு பார்க்க பார்க்க போவாங்க. அப்ப பார்க்க போகிற போது ஒரு ஏஐஓ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார். போகிற போது எல்லா வகுப்பையும் அப்படியே பார்த்துட்டே போனார். ஒரு வகுப்புல உற்சாகமா பாடம் நடந்துட்டு இருந்துச்சு. சரின்னு உள்ள போனார். சார், என்ன உங்க பையன் ரொம்ப உற்சாகமா பாடம் கேட்டுட்டு இருக்காங்க, நல்லா ராமாயணம்னு போர்டு போட்டிருந்தார், எழுதி வச்சிருந்தார், ராமாயணம் நடந்துட்டு இருக்கு. சார், ராமாயணத்தை பத்தி ஏதாவது கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்டார். நல்லா கேளுங்க, பையன் கரைச்சு குடிச்சிருக்கான், எதை வேணாலும் கேளுங்க, உடனடியா வந்து பதில் சொல்லுவான் அப்படின்னு சொன்னார். உடனடியா அந்த ஒரு பையனை எழுப்பி, எப்ப ராமாயணம் நல்லா தெரிஞ்சிருக்கீங்களா, ஆசிரியர் உங்களுக்கு நடத்தினாரா அப்படின்னு கேட்டார். ஆமா ஆமா. சரி, வில்ல உடைச்சது யாருப்பான்னு கேட்டார். ஒரு பையன் எந்திரிச்சு கையை கட்டிட்டு, சத்தியமா நான் இல்லை சார்.
என்னடா வில்ல ஒடிச்சது யாருன்னு கேட்டா சத்தியமா நான் இல்லைங்கிறான். என்ன சார் வாத்தியாரை பார்த்தார். வாத்தியார் சொன்னார், சார் அந்த பையன் நல்ல பையன், அப்படிலாம் உடைக்க மாட்டான் சார், உங்களுக்கு அவன் தான் உடைச்சான்னு யார் சார் சொன்னது? என்னடா பள்ளிக்கூடமே இப்படி இருக்கு. நேர ஹெட்மாஸ்டர் கோபமா போனார். ஹெட்மாஸ்டர் போய் கேட்டாரு, என்ன சார் ராமாயணம் நடந்துட்டு இருந்தது, வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன், ஒருத்தன் சத்தியமா நான் இல்லைன்னா வாத்தியார் நல்ல பையன் அப்படிலாம் உடைக்க மாட்டான் சார் அந்த பையங்கிறாரு. என்ன சார் அர்த்தம்? சார் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, எவன் உடைச்சான்னு கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் அனுப்புறேன் சார். என்னடா மொத்தமே மொத்த பேர் இப்படி இருக்கானேன்னு சொல்லி நேர டிஓட்ட போனார். டிஓக்கு தெரியும், நல்ல ஏஇஓ, ஒரு சின்சியரானவர், நேர்மையானவர். சரி, அவர் கேட்டார், என்ன போய் என்ன பிரச்சனை? என்ன சார் ராமாயணத்துக்கு நாடகம் நடிக்கிறதுக்கு நடந்துட்டு இருந்தது, வகுப்புல நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பையனை கேட்டேன், வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன், பையன் நான் இல்லைங்கிறான், வாத்தியார் நல்ல பையன் உடைக்க மாட்டாருங்கிறான், ஹெட்மாஸ்டர் ரெண்டு நாள்ல ரிப்போர்ட் அனுப்புறேன் யாருன்னு கண்டுபிடிச்சுங்கிறாங்க. யோ, உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு, அதை உடைச்சிட்டான் இதை உடைச்சிட்டான், சின்ன பையன் அப்படி இப்படிதான் இருப்பான், இதெல்லாம் ஒரு பெருசுப்படுத்தாத, இதெல்லாம் பெருசுப்படுத்த உடனே லிஸ்ட்ல எழுதிட்டு போயா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்பிட்டார். அவர் கவலையோட போய் நேர வீட்டுக்கு போய் காப்பி கொடுத்தாங்க வீட்டுக்காரம்மா. காப்பி சாப்பிட்டுட்டு என்னங்க கவலையோட இருக்கீங்கன்னு மனைவி, மனைவிக்கு தானே தெரியும் கணவன் கஷ்டத்தோட இருக்கானா மகிழ்ச்சியோட இருக்கானா அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அம்மா என்னங்க இல்லை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு விசிட்டுக்கு போனோமா, ராமாயணம் நடந்துட்டு இருந்தது, பையன் இப்படி சொல்றான், வாத்தியார் இப்படி சொல்றாரு, ஹெட்மாஸ்டர் சொல்றாரு, அவங்களாவது பரவாயில்ல, DO என்ன சத்தம் போடுறாரு, நீ உனக்கு இதே வேலை போச்சு, இதே வேலையா ஏயா போற அப்படின்றாரு அப்படின்னு. ஏங்க இது கூட தெரியாதா, வில்ல உடைச்சது சாதாரண கேள்விதானே, இதுக்கு கூட விடை தெரியாதா, யாருமா அப்படின்னு அந்தம்மா சொல்லிச்சு, வில்ல உடைச்சது நம்ம கருப்புசாமி தேவர் தானே. கருப்புசாமி தேவர் அவர் எங்க அந்த ஊர்ல ராமாயண நாடகம் நடக்கும் போது ராமனா வேஷம் போட்டு வில்ல உடைச்சவர் கருப்புசாமி தேவர். அதனால அந்த அம்மா கருப்புசாமி தேவர் தான் வில்ல உடைச்சதுன்னு நினைச்சிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்களே, எவனாவது திராவிட மாடல்னா ஆட்சினா என்ன அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியாது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, விருதுநகர் மாவட்டத்துல ரெண்டே கால் லட்சம் பேர் என்று கணக்கு கணக்கீடு செய்திருக்கிறீர்கள். உங்கள் மாவட்டத்துல எவ்வளவுன்னு தெரியல. ரெண்டே கால் பேருக்கு அறுபத்தி ஏழு லட்சம் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு தான் ஆயிரம் ரூபாய் போகுது. அப்ப மிச்சம் விடுபட்ட பேர்களை என்ன ஏன் கொடுக்கல? அப்ப கணக்கு தான் காட்டுகிறீர்களே தவிர இந்த நலத்திட்டங்கள் போய் சேருதா? சேரல. மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, எங்கு பார்த்தாலும் உயர்வு. அதை விட chennai யில ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அதாவது வந்து ஒரு ஒரு மூணு மாடி இருக்கு, கீழே ஒரு வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோர். கீழே அப்பா அம்மா இருக்காங்க, முதல் மாடியில மூத்த பையன் இருக்கான், ரெண்டாவது மாடியில தம்பி இருக்கான். மூணு பேருக்கு மூணு மீட்டர் இருக்கு. இவன் என்ன சொல்றான், செந்தில் பாலாஜி இபி மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு இப்ப திருப்பி வந்திருக்கிறார், ஒரு ஆர்டர் போட்டார், நீங்க வந்து ஆதாரோட உங்களுடைய மின் இணைப்பை இணைக்கணும்.
எப்படின்னா, ஒரு உங்க வீட்டு நம்பர் எண்பதாவது நம்பர், எண்பதாவது நம்பர் வீடு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு மீட்டர் தான் அளவு. மூணு மீட்டர் வச்சிருக்கீங்களே, கிடையாது. மூணு கனெக்ஷன் கிடையாது. ஒரே மீட்டர் தான் அளவு. ரெண்டு மீட்டர் சரண்டர் பண்ணிருங்க, ஒரு மீட்டர் ஆதாரோட இணைங்கிறான். அநியாயமா இல்லையா? முதலமைச்சர் அவர்களே, உங்க அப்பாலாம் மூணு கனெக்ஷன் வச்சிருந்தாரு, ஏதாவது கேட்கணுமா? இதை சொன்ன உடனே எவ்வளவு உற்சாகம் அடைகிறாங்க பாருங்க. எவ்வளவு மக்கள் வந்து எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் சொன்னது இபி கனெக்ஷன். ஆகவே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது மாத்திரமல்ல, பாலியல் பலாத்காரம், சட்ட ஒழுங்கு சரிவு, இப்படி நம்ம நிறைய நேரம் பேசலாம். ஆனா எனக்கு பன்னெண்டரை மணிக்கு ஏர்போர்ட் வருது, அதுதான் விஷயம். ஆகவே இப்படி பல்வேறு விஷயங்களை இதையெல்லாம் வந்து மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பெரிய ஒரு அறப்போராட்டத்தை, ஒரு உண்ணாவிரத நோன்பை நம்முடைய அருமைக்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அணியின் சார்பிலே தொடங்கி வைக்கிறார். அந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வாங்க. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வருகிற போது இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு, சூழ்நிலை, பல்வேறு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் வரும். ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தான் வர முடியும், தெருவுக்கு ஒரு எம்எல்ஏ வர முடியாது. அதனால நம்ம எல்லாருமே எம்எல்ஏ தகுதி படைத்த தகுதி படைத்தவர். நான் அமைச்சர் ஆயிட்டோம், நீங்க அமைச்சர் அப்படி தகுதி இல்லையா? எல்லாருக்கும் இருக்கு. வைகை செல்வன் என்னும் நான் இந்திய அரசியல் அமைப்பின்பால் மாறாத பற்றுறுதியும் நம்பிக்கையும் கொண்டிருப்பேன் என்று கவர்னர் மாளிகையிலே ராஜதானி மண்டபத்திலே பதவி ஏற்கிற நான் என்னை போல நீங்களும் வருவதற்கு தகுதி இருக்கிறது. ஆனால் அந்த தகுதி எல்லாருக்கும் கிடைக்கும். ஒருத்தருக்கு எம்எல்ஏ ஆவாங்க, ஒருத்தர் அமைச்சர் ஆவாங்க, ஒருத்தர் எம்பி ஆவாங்க, ஒருத்தர் ஒரு வாரிய தலைவர் ஆவாங்க, ஒருத்தர் ஒன்றிய பெருந்தலைவர் ஆவாரு, ஒருத்தர் மண்டல குழு தலைவர் ஆவாரு, ஒருத்தர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி தலைவர் ஆவாரு. அந்தந்த ஏரியாவுக்கு அவர்கள் தான் அமைச்சர்கள் மாதிரி, அவர்கள் தான் பவர். ஆகவே அதிகாரம் நிறைய இருக்கிறது, வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, எல்லாருக்கும் சூழல்கள் நிறைய இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அவரே ஒரு பையன் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கிருந்தோ ஒருவர் தலைவராக இருக்கிறார், நம்மில் ஒருவர் முதலமைச்சராக வர இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் நினைத்திருந்தால் அவருடைய அண்ணன் பிள்ளைகளை கொண்டு போய் முதலமைச்சராக்கி இருக்க முடியும், அல்லது தலைவராக ஆக்கி இருக்க முடியும். ஏன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைத்திருந்தால் அண்ணன் பிள்ளைகளை கொண்டு வந்து இங்கு தலைவராகவும் முதலமைச்சராகவும் ஆக்கியிருக்க முடியும். மாற்றி அவர் செய்திருந்தால் நாம் மறுத்திருப்போமா? அம்மா செய்தால் அது நன்மைக்கு நன்மைக்குத்தான் என்று நாம் கருதி இருக்க மாட்டோமா? ஆக இந்த edapadiyar என்ன சொல்கிறார்? இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவுக்கு சார்பாக நான் இந்த களத்திலிருந்து உங்களை நிர்வகிக்கிறேன், எனக்கு பிறகு யார் வருவார், உங்களில் ஒருவர் வருவார் என்று சொல்கிற ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார்.
அதுதான பெரிய விஷயம். தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும், வெற்றிடத்தை காற்று நிரப்பும். தகுதி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ தப்பி பிழைத்திருப்பார். நான் வந்து போய் இப்ப ரெண்டு தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டேன். ரெண்டு தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டா காணாம போற பட்டியல சேர்த்துவான். ஆனா நான் காணாம போறேன். தொடர்ந்து tamilnadu முழுவதும் சுற்றி வருகிறோம், போய் வருகிறோம், பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இயங்கிக் கொண்டே இருக்கிற போதுதான் இந்த இயக்கம் உங்களை உயர்த்தி கொண்டே இருக்கும். ஓடுகின்ற தண்ணீர் ஆறாகிறது, உறங்குகின்ற தண்ணீர் சேராகிறது. நீங்கள் சேராக போகிறீர்களா, ஆறாக போகிறீர்களா? ஆஹ் இல்ல, ஆறா போறாங்க. ஆறாக ஆகி சுறுசுறுப்பாக பணியாற்றி உங்களிலும் நீங்களும் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு வாழ்த்தி, அறப்போராட்டத்தில் வெற்றியடைய வாழ்த்தி, இந்த அறப்போராட்டத்தினுடைய தொடக்கம் நாளை அதிமுக ஆட்சியினுடைய தொடக்கமாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.